இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளைகளா, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா திவ்யா பற்றி பேச போகிறாங்க. எதுக்கு திவ்யா பற்றி பேச போறோம்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை மாப்பிள்ளைகளா, இல்லை நான் வந்து இப்போ கோயம்புத்தூர் வந்திருக்கோம்ல. கோயம்புத்தூர் வந்தப்போ ஒரு கடையில் டீ குடிச்சிக்கிட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்காரு, nellaivelu தானே நீங்கள் அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு. nellaivelu, நீங்கள் வந்து இந்த துபாய் கார்த்தின்னு சொல்லி இடையில வீடியோ போட்டிருந்தீங்களே, இப்போ திவ்யாவோட நிலைமை என்ன, திவ்யா ஜெயிலில் என்ன பண்ணுதான்னு என்கிட்ட கேட்காருங்க. நான் சொன்னேன் அவர்கிட்ட, ஐயா அது ஒரு ட்ரெண்டு டைமு காவோ கார்த்தின்னு போய்கிட்டு இருந்துச்சு, நான் அதே மாதிரி துபாய் காருன்னு சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இது உங்களுக்கு பொருட்களே. இப்போ வந்து திவ்யா வந்து ஏழை என்கிட்ட கேட்கியா, திவ்யாவுக்கு எனக்கு என்னால சம்மந்தம் இருக்குது, அதுபோக திவ்யா எப்போ ஜெயிலேருந்து வெளியே வரணும் எனக்கு கேட்கியா, இல்லை அவள் ஜெயிலுக்கு என்ன நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தியாகியா உள்ள போயிருக்கா? இல்லை இப்போ சின்ன பிள்ளையில பச்சை பிள்ளையில வச்சு ஒரு தேவையில்லாத விஷயங்கள் பண்ணி அது கடைசியில் பெரிய கேஸ் ஆகி ஃபோக்ஸோ ஆக்டில் உள்ளே போய் இப்போ கடைசியில் குண்டாக்ஸில் தூக்கி உள்ளே போட்டுருக்காங்க. சரியா, அவள் மட்டும் போனாலும் பரவாயில்ல, இந்த கூட ஒருத்தி ஒரு அம்மா என்ன சித்ரா அம்மாவா சித்திரா, அவங்க மக்கள் பார்வை சித்ரா இல்லை அவங்களுக்கு ஒரு அடமொழி வேற, அந்த அம்மாவும் சேர்ந்து நல்ல பிள்ளையா பேர் வாங்கி கடைசியில் யார் உள்ளே போயிருக்கா, ரெண்டு பேரும் உள்ளே போயிருக்காங்க. சித்ராவும் இவா திவ்யா காவோ கார்த்தி, இந்த மூணு பேரும் உள்ளே போய் கிடக்காங்க இப்போ தப்பு பண்ணனால. சித்ரா அம்மா கூட இப்போ யார் போய் கிடக்கா, திவ்யா காவோ கார்த்தி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சரியா, தப்பு பண்ணால் சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொல்லுவாங்க. தப்பு பண்ணனால தான் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரியும் மாண்புமிகு நீதி அரசர் ஐயாவும் சேர்ந்து தண்டனையை கொடுத்து இப்போ உள்ளே போட்டிருக்காங்க. எப்படியும் குண்டாக்ஸ் போட்டால் ஒரு வருஷம் வெளியே வர முடியாது, எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து என்கிட்டயே ஏழை என்ன கேட்கியா? நான் சும்மானதுக்கு துபாய் கார்த்தி வீடியோ போடுறது குத்தமால, ஏழை எங்கே போனாலும் இப்படி கேட்கியா? கோயம்புத்தூர் வந்தாலும் உங்கள் இளவு தாங்க முடியல, இப்படி வீடியோ போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சாணியை கரைச்சி வாயில ஊற்றிடுவோம்ல. ஆக்கங்கட்டா கூவையா, ஆக்கங்கட்டா கூவையா. ரைட் நண்பர்களே, உங்கள் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.